தீபாவளிக்கு அட்டகாசமான ஆஃபரையும் கலெக்ஷனையும் பயங்கரமா தர ஒரு பெஸ்ட் ஸ்பாட்டை பத்தி சொல்லிட்டு, 189 ரூபாய்க்கு சட்டையும், 199 ரூபாய்க்கு பேண்ட்டும், 95 ரூபாய்க்கு டாப்ஸ்னு ஆஃபரை அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அட ஆமாங்க, நம்ம ஜெயங்கொண்டத்தில் லொக்கேட் ஆயிருக்கிற ஸ்ரீ லட்சுமி டெக்ஸ்டைல்ஸ்ல தாங்க இந்த ஆஃபர்லாம் போயிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம நிறைய 5 sleeve T shirt, 3 T shirt வெறும் 350க்கும், மூணு ஷார்ட்ஸ் 250 ரூபாய்க்கும், மூணு லோயர் 300 ரூபாய்க்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பசங்களுக்கு பிரீமியமான கேஷுவல் ஷர்ட்லாம் லேட்டஸ்ட் ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்கிற Korean plain shirt, Korean linen stripes, cotton plain shirts, party wear shirt, popcorn ஷர்ட்னு imported fabric இந்த மாதிரி எந்த ஷர்ட் எடுத்தாலும் வெறும் 250 ரூபாய்க்கு கொடுத்து பொதுமக்களை அசர வச்சுக்கிட்டு இப்ப பயங்கர ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கிற டவுன் ஷர்ட், பேகி ஷர்ட் வெறும் 280 ரூபாயில இருந்து 350 ரூபாய் வரைக்கும் தான் போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ ட்ரெண்டிங் போயிட்டு இருக்கிற மாதிரி மாம் ஃபிட் பேண்ட்லாம் வெறும் 399 ரூபாய், பேகி பேண்ட்லாம் வெறும் 450 ரூபாய்க்கு கொடுத்து கலக்கிக்கிட்டு இருக்காங்க. அதோட காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஆஃபீஸ் பசங்க எல்லாம் அதிகமா யூஸ் பண்ற போலோ ஃபிட் பேண்ட்லாம் வெறும் 250 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து உமன்ஸுக்கு டாப்ஸ்லாம் வெறும் 95 ரூபாயில இருந்து 350 ரூபாய்க்கு ஏகப்பட்ட கலெக்ஷனை இறக்கி வச்சிருக்காங்க. சோ இந்த ஆஃபர்லாம் மிஸ் பண்ணாம விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க. மேலும் இவங்களோட டெய்லி ஆஃபர்லாம் தெரிஞ்சுக்க ஸ்ரீ லட்சுமி டெக்ஸ்டைல்ஸ் JKM உங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கிங்க.